ஆனா பானா சதி தியானம். ஊனா பானா இல்லைங்க, ஆனா பானா. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஒரு நோட்டீஸ் கிடைச்சது. ஆனா பானா சதி தியானம் ஒரு நாள் வகுப்பு 5000 ரூபாய் ஃபீஸ். 20 வருஷம் முன்னால. அப்போ 5000ங்கிறது பெரிய தொகை ஒரு நாளைக்கு கிளாஸ் சென்னையில். நான் இருக்கிறது கோயம்புத்தூர்ல. இப்போங்க யார் எங்கே கிளாஸ் நடத்தாலும் நான் போயிடுவேங்க. இப்போ யோசிக்கவே மாட்டேன். அது யாரெல்லாம் தெரியாது, யார் கிளாஸ் நடத்தாலும் போய் உட்காரு. ஒவ்வொரு மாதம் புது புது கிளாஸ் போயிட்டே தான் இருக்கேன். எல்லா ஊரும் எல்லா நாட்டிலையும் எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தால் போய் உட்காந்துருவாங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துருவேன். என்ன நடத்துறாங்க பார்ப்பேங்க, தெரிஞ்சுக்கிறது தான் நாலேஜ். இப்படி எனக்கு ஆனா பானா சதிதானம் 5000 ரூபான்னு சொல்லி, அப்போ எனக்கு 5000 ரூபாங்கிறது பெரிய தொகை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ரெடி பண்ணி கடை வாங்கி சென்னைக்கு ட்ரெயினை பிடிச்சி போய் கற்றுக்கிட்டேங்க. அதை தான் இப்போ சொல்லித்தர போகிறேன். அங்கே போனால் அந்த அந்த கிளாஸு அது என்ன சொல்லி தந்தாங்கன்னு சொல்கிறேங்க. ஆனா அப்படின்னு அர்த்தம்னா மூச்சு காற்று உள்ளே போகுது இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆனா, இன்ஹேல். பானா அப்படின்னா அபானான்னு அர்த்தங்க, அதைத்தான் பானா. இப்போ எக்ஸ்கேல், மூச்சு காற்று வெளியே போகுது இல்லைங்களா, அதுக்கு பேர் அபானா அப்படிங்கிற பானா. சதி அப்படின்னா லிசனிங், வாட்சிங், கவனிக்கிறதுன்னு அர்த்தம். மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் மூச்சு காற்று வெளியே போகிறதையும் கண்களை மூடி கவனிக்கிற அந்த பயிற்சிக்கு பேர் தான் ஆனா பானா சதி தியானம் சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சு 5000 ரூபா வாங்கிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. வேற ஒன்றுமே சொல்லி தெரியல, இவ்வளோதான் விஷயங்க. ஆனா பானா சதி தியானம், மூச்சு காற்று உள்ளே செல்வதையும் மூச்சு காற்று வெளியே செல்வதையும் கவனிங்கள், இவ்வளோதாங்க, அவ்வளோதான் பயிற்சி. நான் ஏன்னு கேட்டேன், என்னங்க இது சாதாரண பயிற்சி, எதுக்குங்க 5000 ரூபான்னு கேட்டப்போ, பயிற்சி சாதாரணம் தான், பலன் ஜாஸ்தி.